மக்களை, நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம விதை ஊற போட்டாச்சு. விதை ஊற போட்டு வண்டி ஓட்டுறாரு. இங்கே பெரம்பு மாடு ஓட்டுறாங்க பாருங்கள். நம்ம ஃபுல்லாக வீடியோ எடுத்துருக்கலாம். அது மேலே இருக்குது அங்கே பாருங்கள், அங்கெல்லாம் நாற்று வளவு இருக்கா. அதெல்லாம் வந்து அது வரைக்கும் நட்டுட்டு மீதி எல்லாத்தையும் விதைக்க போகிறோம். ஃபுல்லாத்தையும் வீடியோ எடுக்கலான்னு தான் பார்த்தேன். ஆனால் வீடியோ எடுக்கிறதுக்கு ஆள் இல்லை. ஒரே நாளில் ஓட்டுறதுனால ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி ஓட்டின்னு இருக்கிறோம். வண்டி வேறு நம்ம வண்டி ரிப்பேர் ஆயிடுச்சு. இது போயிட்டு நம்ம மாமா வண்டி எடுத்துகிட்டு வந்து ஓட்டிருக்கோம். ஒரு ஒரு துண்டாக ஓட்டு இப்போ அது கீழே அதை நட்டுருக்காங்கல்ல, அதுக்கு மேலே துண்டு, இந்த துண்டு, இதோ இப்போ அது ஓட்டிருக்காங்க அந்த துண்டு. இப்போ அதெல்லாம் வண்டி ஓட்டி பெரம்பு ஓட்டியாச்சு. இப்போ இந்த ஒரு துண்டு மட்டும்தான் லாஸ்ட்டாக இருக்குது. இப்போ தான் கொஞ்சம் டைமே கிடச்சிது, அதனால தான் இப்போ வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். இப்போ வீடியோ பிடிச்சதுன்னா தொடர்ந்து பாருங்கள். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அங்கே நாற்றுங்க ஆளுங்க வந்துட்டாங்க நடு நடுறதுக்கு. அது போயிட்டு நடு நடுறதை கவர் பண்ண கொஞ்சம் கவர் பண்ணுறேன். நம்ம வீடியோ தொடர்ந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. வர மக்களே, நடு நடுறது வீடியோ எடுக்கிறேன்னு சொன்னேன்ல, நட்டுருக்காங்க பாருங்கள். இப்போ சன்செட் இருந்ததுனால கொஞ்சம் கிளேர் அடிக்கும் வீடியோ. நாற்று வளவிட்டு தான் நடுறாங்களா ஆளுங்க. இது நட்டு முடிச்சது. இது வீடியோ பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம யூடியூப் சேனலில். காலையில் ஒரு 6 மணிக்கு வந்திருப்போம் நம்ம. தூங்கி எழுந்து வந்தோம். மணிதோ இப்போ 5, 5:30 ஆகுது. இன்னும் வீட்டுக்கு போகலை. இங்கே தான் சுற்றிட்டு இருக்கோம் வயலில். நடு நட்டு இருந்தாங்களே, நடு நடுறது மருந்து போடுறது அப்படியே போயிடுச்சு. இனி ஃபுல் டே போயிட்டு தான் வேறு வேலை பார்க்கணும், வேறு வேலை செய்யணும். இதான் நம்மளுக்கு ஃபஸ்ட்டு, அப்புறம் தான் இது நெக்ஸ்ட்டு தான். வண்டி ஓட்டி இது பண்ணியாச்சு. இது பண்ணியாச்சு மீன்ஸ் பெரம்பு ஓட்டியாச்சு. இனிமேட்டு விதையை ஊற வச்சு விதைக்க வேண்டியதான். இதெல்லாம் பாருங்கள், எல்லாம் இந்த வயல்லாம் வந்து இப்போது நம்ம கூட தான் இப்போ விதைக்க போகிறாங்க. வண்டி ஒன்றும் ஓட்டல. நம்ம வண்டி ஓட்டி பெரம்பு ஓட்டிட்டோம். இவங்க ஒன்றும் வண்டி ஓட்டாமல் அந்த வண்டி நிறுத்தி வச்சுருக்காங்களே. அது கண்ணாண்ட அவர் விரைச்சிட்டு இருக்காரு, விரைச்சி தண்ணி ஏற்றிட்டாரு. வீடியோ தொடர்ந்து பாருங்கள். நம்ம சேனலில் நிறைய வீடியோ போட்டிருக்கோம். எல்லாத்தையும் அவ்வளோவா கவர் பண்ண முடியல. மருந்து போட்டதெல்லாம் எடுத்துருக்கலாம். நான் ஒரே ஆளே தான் போயிட்டு மருந்தெல்லாம் போட்டுன்னு இருந்தேன். அதனால் எடுக்க முடியல. அடுத்த வாட்டி ட்ரை பண்ணுறேன். வீடியோ பாருங்கள். இன்னும் நிறைய வீடியோ இருக்குது நம்ம சேனலில், அதையும் தொடர்ந்து பாருங்கள்.